மன்னா, பெண் பிள்ளைகளை வைத்திருப்போருக்காகவே நம்முடைய அஞ்சல் நிலையத்தில் ஒரு அருமையான திட்டம் ஒன்று இருக்கிறதே, தெரியுமா மன்னா?
அமைச்சரே, எனக்கு நம்முடைய அரசவையிலே இருக்கக்கூடிய திட்டங்களை பற்றியே ஒழுங்காக தெரியாது. நீங்கள் அஞ்சல் நிலையத்தில் இருக்கிற திட்டங்களுக்கு வேறு சென்று விட்டீர்களே, நீங்களே சொல்லுங்கள் அமைச்சரே.
மன்னா, SSY என்று சொல்லப்படக்கூடிய Sukanya samriddhi Yojana பெண் பிள்ளைகளுக்கான அருமையான திட்டம் மன்னா.
ஆமாம் அமைச்சரே, இதை பற்றி ஏற்கனவே ஒரு முறை தர்பாரில் சொல்லி இருக்கிறீர்களே.
சொல்லியிருக்கிறேன் மன்னா. அந்த Sukanya samriddhi Yojana திட்டத்தில் சில மாற்றங்களை இப்போ செய்திருக்கிறார்கள். 10 நாட்களுக்கு முன்பே இந்த தகவல் வந்திருக்கிறது.
அப்படியா? என்ன மாற்றங்கள் அமைச்சரே?
மன்னா, சில தாத்தா பாட்டிகள் தங்களின் பேத்தியின் எதிர்காலத்திற்காக பேத்தியின் பெயரில் அவர்களை பாதுகாவலர்களாக இணைத்துக் கொண்டு இந்த திட்டத்தில் சேர்ந்திருப்பார்கள். அந்த கணக்கில் குழந்தையின் பெற்றோரின் பெயர் எங்கும் இடம்பெற்றிருக்காது.
சரி அமைச்சரே, இருந்துவிட்டு போகட்டுமே. குழந்தைகளின் பெயரில் பெற்றோர் கணக்கு துவங்கினால் என்ன, தாத்தா பாட்டிகள் துவங்கினால் என்ன?
அதனால் என்னவென்று இதுநாள் வரை இருந்து விட்டோம் மன்னா, இனிமேல் அப்படி இருக்க முடியாது.
ஏன் அமைச்சரே?
தாத்தா பாட்டியை பாதுகாவலர்களாக இணைத்து குழந்தையின் பெயரில் கணக்கு துவங்கி இருந்தால் உடனே அந்த கணக்கை பெற்றோரின் பெயருக்கு மாற்றம் செய்ய வேண்டுமாம். குழந்தை, பெற்றோர் இவர்கள்தான் அந்த கணக்கில் இருக்க வேண்டுமாம். உடனடியாக இந்த மாற்றத்தை செய்யாமல் தாத்தா பாட்டி போன்ற பிற பாதுகாவலர்களின் கட்டுப்பாட்டில் குழந்தையின் பெயரில் Sukanya samriddhi கணக்கு இருந்தால் கணக்கு முடக்கப்பட்டு விடுமாம் அண்ணா.
அடடா,
அதனால் தாத்தா பாட்டி போன்ற பிற உறவு முறைகள் பெண் பிள்ளைகளின் கணக்கில் பாதுகாவலர்களாக இருந்தால் உடனடியாக அதனை பெற்றோரின் பெயருக்கு மாற்றம் செய்து விடுங்கள்.
நல்லது நல்லது அமைச்சரே. ஆனால் ஒரு கேள்வி, ஒருவேளை அந்த பெண் பிள்ளைக்கு தாய் தகப்பன் இல்லாவிட்டால்?
அந்த பெண் குழந்தைக்கு பெற்றோர் இருவருமே இல்லாவிட்டால் தாத்தா பாட்டி போன்ற பாதுகாவலர்கள் இருக்கலாமாம் அண்ணா.
அப்படியானால் சரிதான் அமைச்சரே.
அடுத்ததாக ஒரு பெண் பிள்ளைக்கு ஒரே ஒரு Sukanya samriddhi கணக்கு தான் இருக்க வேண்டுமாம். ஒரு சிலர் ஏனோ சில காரணங்களால் 2-3 கணக்குகளை கூட துவங்கி இருக்கிறார்கள். மற்ற கணக்குகளில் இருக்கும் பணத்தை எல்லாம் ஒரே கணக்கிற்கு மாற்றம் செய்துவிட்டு ஒரு பெண் பிள்ளைக்கு ஒரு கணக்கு என்ற வீதத்தில் நாம் இதனை பராமரிக்க வேண்டுமாம் அண்ணா.
ஓ, அப்படியா அமைச்சரே. கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் எவரேனும் இந்த தவறை செய்திருந்தால் உடனடியாக மாற்றம் செய்து கொள்வார்கள் என்று நம்புவோம்.
மேலும் ஒரு வீட்டில் 2 பெண் குழந்தைகள் இருந்தால் ஒவ்வொரு குழந்தைக்கும் தனித்தனியாக ஒரு Sukanya samriddhi கணக்கு துவங்கப்பட்டிருக்கும். ஒருவேளை அந்த வீட்டில் மூன்றாவதாகவும் ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பெண் குழந்தைக்கும் மூன்றாவதாக ஒரு Sukanya samriddhi கணக்கு துவங்க கூடாதாம். ஏற்கனவே துவங்கி இருந்தால் அதனை உடனடியாக நீக்கம் செய்து கொள்ள வேண்டுமாம். ஏனென்றால் இந்த Sukanya samriddhi திட்டத்தில் ஒரு வீட்டிற்கு 2 பெண் குழந்தைகளுக்கு மட்டுமே இந்த Sukanya samriddhi கணக்கு துவங்க வேண்டும் என்ற விதிமுறையும் இருக்கிறதாம். இந்த 3 முக்கிய மாற்றங்கள் தான் மன்னா SSY என்று சொல்லப்படக்கூடிய Sukanya samriddhi Yojana திட்டத்தில் அண்மையில் கொண்டு வரப்பட்டுள்ளன.
நல்லது நல்லது அமைச்சரே. பெண் பிள்ளைகள் வைத்திருக்கும் பலருக்கும் இது பயனுள்ளதாக இருந்திருக்கும். சிறப்பு சிறப்பு.